Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், பெங்களூர் புல்ஸ் தான். நிறைய விஷயம் இருக்குல்ல பேசுறதுக்கு. டெய்லி தான் ஒரு கபடி வீடியோ போடுவோம்னோ. நேற்று கூட தமிழ் தலைவாஸ் மோயின் ஷஃபாகி பற்றி பேசியிருக்கோம். பார்க்காத போய் டக்குன்னு பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியனை கொடுத்துருங்க. 2.5 மாதம் ஓடி போயிடுச்சுங்க. அதுக்குள்ளே கபடி முடிஞ்சு கிட்டத்தட்ட 3 மாதம் ஆக போகுது டோர்னமெண்ட் முடிஞ்சு. எனி மூமெண்ட் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் நீங்கள் அனௌன்ஸ்மெண்ட்டு. ஏன்னா சாம்பியன்ஸ் ட்ராஃபி முடிஞ்சு ஒரு வாரத்தில் IPL start ஆக போகுது. ஸோ எந்தெந்த விண்டோ காலியாக இருக்குன்னு PKL organising கமிட்டிக்கும் தெரியும். ஸோ அதனால் டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தெரியும் எத்தனை பேர் ரீட்டைன், யார் ரிலீஸு, அப்புறம் ஆப்ஷன் நடக்கணும், என்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், அதெல்லாம் ஒன் பை ஒன் வந்துகிட்டே இருக்கும். அதுக்கு முன்னாடியே நிறைய பேர் கோச்சஸ் எல்லாம் மாற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, பிளேயர்ஸ் ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழ் தலைவாசே 3 பிளேயர் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ஏன்னா அபிஷேக், மோஹித், சாஹில் குலியா அண்ட் கோச்சஸ் தான் நிறையா. ஃபஸ்ட்டு பாட்னா பைரேட்ஸ் தான் 10 நிமிஷத்தில் நீ கிளம்பி அனுப்பிச்சி விட்டாங்க ஃபைனல் ஜெயிச்சு தோற்றதுக்கப்புறம். ரைட், இப்போது ட்ரையல்ஸ் நிறைய இடத்துல எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, நம்மளும் கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணுவோமே. இந்த 17லேருந்து 27 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு கபடி மேலே இன்ட்ரெஸ்ட்டு, கபடி விளையாண்ட அனுபவங்கள் இருந்ததுன்னா நான் சொல்கிற அட்ரஸில் போய் நீங்கள் கலந்துக்கலாம். Up to you. ஏன்னா போன வாட்டி கூட ஹரியானா ஸ்டீலர்ஸ் எந்த அளவுக்கு அவர் சுறுசுறுப்பாக இருப்பார்னா, மன்பிரீத் 365 டேஸ் அவர் திங்கிங், ஈட்டிங், ஸ்லீப்பிங், வாக்கிங் எல்லாமே கபடி தான். யுவா கபடி சீரிஸ் எதுக்கோ வந்தார். போன வருஷம் வந்து ஒரு பிளேயரை சைன் பண்ணிட்டு போயிட்டார், மணிகண்டன், தமிழ் பிளேயர். ஆமாம், அவங்க இப்போ வந்து மற்ற டீம்லாம் ஸ்பெஷலாகவே கேம்ப் ஆர்கனைஸ் பண்ணுறாங்க. அதில் இப்போ பெங்களூர் புல்ஸ் ஆர்கனைஸ் பண்ண போகிறாங்க. போன ஒரு மாதம் முன்னாடி ஒரு வீடியோ போட்டேன். கொஞ்சம் லேட் ஆச்சு அது போகிறதுக்கு, ஒரு வாரம் கழிச்சு பாருங்கள். எல்லாருமே எடுக்கிறாங்க ஆல்ரெடி ட்ரையல்ஸ்ன்னு. அதில் ஒரு 2-3 பேர் போட்டாங்க, என்ன இப்போ சொன்னால் எப்படி, முதல்ல சொல்லி தான் நான் போய் சேர்ந்துருப்பேன்ல அப்படின்னு ஒருத்தர் பதறினார். ஸோ அந்த மாதிரிலாம் யாரும் நீங்கள் பதறக்கூடாதுன்னு தான் இப்போ முதல்ல சொல்கிறேன். 15ஆம் தேதி வர சனிக்கிழமை இருக்குது ட்ரையல்ஸு. அண்ட் ஓவர் இன்னொரு விஷயம், ஒரு வாழ்க்கையில் நீங்கள் சாதிக்கணும்னு நினச்சிங்கன்னா இன்னொருத்தரையும் நம்பிட்டு இருக்கக்கூடாது. கையில் எல்லார்ட்டையும் ஃபோன் இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே கிரிக்கெட்டோ கபடியோ எந்த கேம்ஸ் இருந்தாலும் சரி, வேலை தேடுறீங்க, வீட்டுக்கு வந்தால் சொல்லுவாங்க, அப்பா வேலை காலியாக இருக்குது வாப்பான்னு. நம்ம தானே தேடணும். அது மாதிரி ஆன்லைனில் தேடிட்டு பார்த்துட்டே இருங்க. எல்லாம் 12 டீமும் பாருங்கள். அவங்க சோஷியல் மீடியா பக்கத்தில் போய் என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்கன்னு ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தெரிய போகுது யார் யார் எந்தெந்த இடத்துல ட்ரையல்ஸ் நடக்க போகுதுன்னு. அதுக்கப்புறம் போய் கலந்துக்கணும். அதை விட்டுட்டு என்ன செலக்ட் பண்ணவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாது, தெரிஞ்சிருந்தால் நான் வந்து பவன் ஷெராவத் மாதிரி ஆயிருப்பேன்லாம் ஒரு யூஸும் இல்லை சொல்கிறதுனால. You have to work hard. ஆச்சா, அதுதான் அப்போ தான் ஒரு லெவலுக்கு ரீச் ஆக முடியும். ஸோ ஒரு மோட்டிவேஷனாக இருக்கட்டுமே அதை சொல்கிறேன் நான். பி அலர்ட், எல்லாத்துலையும் அலர்ட்டாக இருக்கணும். உலகமே உங்கள் கையில் இருக்குது. எங்கள் காலத்துலலாம் ஃபோனே கிடையாது, இந்த ஃபோன் தான். True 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 true. எனக்கு இன்னொரு சேனல் இருக்குது, பாலா ஸ்பீக்ஸ்னு. அதில் மெட்ராஸ், அதான் சென்னைக்கு முன்னாடி மெட்ராஸாக இருந்த சென்னை 35 வருஷம் முன்னாடி எப்படி இருந்தது, நாங்களாம் எப்படி கிரிக்கெட் விளாண்டோம், ஃபுட்பால் விளாண்டோம், கபடி விளாண்டோம், என்ன சினிமா பார்த்தோம், ரோடு எப்படி இருந்தது, பஸ் எப்படி இருந்ததுலாம் ஒரு வீடியோ போட்டிருக்கேன்.
ஒன்றும் இல்லை, இன்ஃபேக்ட் 2 வீடியோ போட்டிருக்கேன். பார்க்கறவங்க பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்டை சொல்லுங்கள், உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் என்னென்ன கேம்ஸில் அப்போ பாப்புலராக இருந்ததுன்னு. அண்ட் இப்போ வருவோம் பெங்களூர் புல்ஸுக்கு. உங்களுக்கு PARDEEPNARWAL, அஜிங்க்யா பவார் கூடலாம் விளையாடணும்னு ஆசையாக? Chances are there. இப்போ 15 மார்ச் அவங்க கேம்ப் நடத்த போகிறாங்க, ட்ரையல்ஸு. இவங்களை ரீட்டைன் பண்ணுவாங்களா எனக்கு எப்படி தெரியும் அப்படிலாம் கேட்கக்கூடாது. அவங்க இருக்காங்களா இல்லையோ, நீங்கள் விளையாடணும்னு நினச்சா போய் கலந்துங்க. அதை விட்டு அவர் ரீட்டைன்டா ரிலீஸாக தெரியும். அந்த மாதிரி 1-2 கமெண்ட் வரும். எப்படி சார் சொல்கிறீங்க அவர் ரிலீஸ் பண்ணா நான் என்ன பண்ணுவேன்? நான் உதாரணத்துக்கு சொல்கிறேன், PARDEEPNARWAL, அஜிங்க்யா பவார்லாம் அங்கே இருக்காங்க டீம்னு. பிசி ரமேஷ் தான் கோச்சு. வந்தோடனே அனௌன்ஸ் பண்ணிட்டார்ல. இப்போ நான் இந்த வீடியோலேயே ஃபோட்டோ போட்டிருக்கேன் பாருங்கள், ஃபோன் நம்பர் இருக்குது. என்ன கேட்காதீங்க எந்த ஃபோன் நம்பர், அதில் இருக்க அந்த ஃபோன் நம்பரை கூப்பிட்டு கேளுங்க என்னென்ன டீட்டெயில்ஸ் வேணும்னு. ஆச்சா, இப்போ கிரிக்கெட்டுக்கு அப்படி தான் நிறைய பேர் என்ன கேட்பாங்க, எவ்வளோ சார் ஃபீஸு, என்ன சார் எடுப்பாங்களா ஐபிஎல்ல, எந்த டீமில் எடுப்பாங்க, கிளம்புறதுக்கு முன்னாடியே, வீட்டிலேருந்து கிளம்புறதுக்கு முன்னாடியே அப்படிலாம் இருக்கக்கூடாது. Very active, right. இப்போ வந்து சேலத்தில் பண்ண போகிறாங்க. You should be happy. மகாராஷ்டிராவில் வேறு பண்ண போகிறாங்க. உங்களுக்கு நம்ம தமிழ் பாய்ஸ்க்காக சேலத்தில், சேலம் தெரியல, கோயம்புத்தூருக்கு முன்னாடி இருக்குது. திருப்பூர், சேலம், ஈரோடு, மெட்ராஸ்லேருந்து 300 கிலோமீட்டர் தான். அந்தந்த ஏரியாவில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணி கேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போங்க. நான்லாம் 40 வருஷம் மட்டும் துபாய் போன வேலை தேடிக்கிட்டு. சேலம் இங்கே தானே இருக்கேன். ரைட். வென்யூ வந்து செமி ஸ்போர்ட்ஸ் அகாடமின்னு ஒன்று இருக்குது, தலையூர் போஸ்ட்டு, அது Sankagiri taluk, Salem district. Phone number already இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன், அதில் பார்த்துட்டு அதை நீங்கள் கூப்பிடுங்க. என்னென்ன டவுட் இருக்கோ எல்லாம் கேட்டுங்க. மினிமம் முதல்ல விஷயம் என்னென்னா 17லேருந்து 27 வயசுக்குள்ளே நீங்கள் இருக்கணும். இப்போ என்ன மாதிரி ஆள்லாம் போய் நிற்கக்கூடாதுங்க, நான் ஒன்றும் விளாட்றேன் அப்படின்னு, புரியுதுங்களா? அதனால் you want to know more details, call them. Phone பண்ணி என்னென்னு கேளுங்க. கோச் பிசி ரமேஷ் தான். சரி, உங்களுக்கு தெரியும் அவர் எவ்வளோ பெரிய கோச்சுன்ட்டுன்னு. ரந்தீர் ஷராவத்தும் கிளம்பிட்டார். ஏன்னா அவர் பாவம் பவன் PARDEEP நர்வால்லாம் கூப்பிட்டு வந்து ட்ரை பண்ணார், ஒன்றும் நடக்கலை போன சீசன். அதனால் ரைட், அதை பற்றியா திரும்பி பேசி பண்ணேன். இவங்கெல்லாம் என்வைபி கேட்டகரியில் எடுப்பாங்க உங்களை. 3 இயர்ஸ் இருக்கலாம், 2 இயர்ஸ் இருக்கலாம், கான்ட்ராக்ட் தெரியாது. உள்ளே என்ட்ரா வரதே பெரிய விஷயம், அவ்வளோ காம்படிஷன் இருக்கும். டக்குன்னு போயிடுங்க. நீங்கள் ரைடரோ, டிஃபெண்டரோ, ஆல்ரவுண்டரோ, எதில் சாம்பியனோ, டுக்கி கிங்கோ, ஹை ஃப்ளையரோ, whatever it is. Okay, so I'm repeating again. வர 15ஆம் தேதி சனிக்கிழமை காத்தால 10 மணிலேருந்து ட்ரையல்ஸ் நடக்க போகுது சேலத்தில். ஃபோன் நம்பர் கொடுத்துட்டு கான்டாக்ட் பண்ணிட்டு let me know. பொறை பார்த்தது பின்னாடி like, comment, share and subscribe சந்திக்கிறேன். Thank you so much.